எப்பா என்ன வலி வலிக்கு, இடுப்பு வலி முதுகு வலின்னு எல்லா வலியும் சேர்ந்தாப்புல வந்து நம்ம உசுரை போட்டு எடுக்கப்பா. பவத்தில் இருக்கிற புள்ள எப்பதான் வெளியே வரும்னு தெரியல. வாய் வலி, கை வலி, கால் வலின்னு எல்லா வலியும் வந்து கடந்து கஷ்டப்பட்டு கிடக்க வேண்டியதா கிடக்கு. சும்மாவா சொல்லியிருக்காங்க, ஒரு பிள்ளை பெத்து எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு பெண்ணும் மறு ஜென்மம் எடுக்கிற மாதிரி. எப்பா என்ன வலி வலிக்கு, இந்த வீட்டில் வேலை செஞ்சே செத்துருவோம் போல இருக்கு. கொஞ்ச நேரம் குறுக்க சாச்சாத்திய உடம்புல கொஞ்சமாவது உசுறு மிஞ்ச போல இருக்கு. ராதா, இங்க நான் வந்து உக்காருவா. எம்மா என்னம்மா சொல்லுமா. ஏட்டி, நான் வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன். என் காதுல இருந்து கம்பளை வாங்கி கடங்கானுக்கு கொடுக்க போறேன்னு அடகு வச்சியே, அந்த கம்பளை மூட்டுக்கிட்டு கொண்டு வந்திருக்கியோ? அந்த கம்பளை கொடுக்கத்தே ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கியோ என்ன சொல்லிட்டி? என்னது கம்பளா? அது எங்க கிடக்கும், யாருக்கு தெரியும்? எம்மா இப்ப எதுக்குமா வந்தது வராதம்மா கம்பளை பத்தி கேட்டுட்டு இருக்க, கடுப்பு ஏத்துக்கிட்டு. நானே கடங்காரருக்கு மத்தியில கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். இங்க வந்தாச்சு கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா இங்க வந்து கம்பளை எங்க, மோந்திரம் எங்க, வளையல் எங்கன்னு ஏமா இப்படி வாய்க்கு வந்தபடி பேசி என் உசுறு எடுத்துட்டு இருக்கீங்க? ஏட்டி இப்ப நான் என்ன தப்பா கேட்டுவிட்டேன்? என் காதுல இந்த கம்பளை வாங்கி வச்சியே அதை மூட்டு கொண்டாந்துருக்கியான்னு கேட்டேன். அதுக்கு ஆண்டி மூஞ்சி இப்படி போகுது? மூட்டு கொண்டு வரல, ஆட்டும் கொண்டு வரல, கொஞ்ச நேரம் அமைதி இருங்க. அதை பத்தி பேசி பேசி ஏமா எனக்கு டென்ஷன் ஏத்துறீங்க? பேசாம அமைதியா இருங்களேன். சரி சரி டீ சரி, கோவப்படாத. இங்க பாரு, என் காதுல ரெண்டும் தக்க தக்கன்னு மின்னுது பத்தியா? இது உன் அண்ணியோட கம்பல் தான். ஓஹோ, இப்பதான் புரியுது. வார்த்தைக்கு வார்த்தைக்கு மருமகளே மருமகளேன்னு எதுக்கு கூப்பிடுறேன்னு. கம்பளை கொடுத்து உன்னை கவுத்து விட்டாங்களா? ஏட்டி, இம்புட்டு நாளா நான் ஊர்ல இருந்து வந்து ஒரு காதோட கடந்தேன். காதுல கம்பல் இல்லாம மொட்டையா கடந்தேன். உன் அண்ணிக்க அவ கம்பளை கொண்டாந்து என் காதுல போடுன்னு சொல்லி கொடுத்துருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், போகும்போது காதுல இருக்கிற கம்பளை நான் கழட்டிட்டு போயிடுறேன். அம்மா, அந்த காதுல கம்பல் போட்டிருக்கீங்களே, அப்புறம் எதுக்குமா அந்த பழைய கம்பல் கேட்டுட்டு இருக்கீங்க? அதுவும் அது கல்லு வச்சு கம்பல், அந்த அளவுக்கு பெருசா காசு ஒண்ணு தேராது. இப்போ உங்க காதுல போட்டுருக்குது பாருங்க, பியூர் கோல்டு, சொக்க தங்கம். இந்த கம்பளே நல்லா உங்க காதுக்கு அழகா பொருத்தமா கிடக்கு. இது இருக்கும்போது எதுக்குமா அதை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க? இனிமேட்டு அந்த கம்பளை பத்தி கேட்காதீங்க, மறந்துடுங்க. அடி பாவி, உங்க அப்பங்காரன் முத முதல்ல சேர்த்து வச்சு எனக்கு வாங்கி போட்ட கம்பல் அது. என் உசிரே போனாலும் அந்த கம்பளை நான் யாருக்கு தர மாட்டேன், உனக்கே தெரியுமில்ல. இங்க பாரு, நீ என்ன செவி ஏன் செவி எனக்கு தெரியாது. முதல்ல அந்த கம்பளை மூட்டு தர வழியை பாரு. அது என்ன விலைக்கு போதோ அது அப்பா கட்ட விஷயம். இப்ப இதுக்கு அதை விற்கிற மாதிரி எனக்கு என்ன கிடையாது. எனக்கு அந்த கம்பல் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லுவேன். ஓஹோ, பெத்த மகளை விட உனக்கு அந்த காதுல இருக்கிற கம்பல் தான் முக்கியமா போச்சோ? சரிம்மா சரி, இப்ப வேணா கிளம்பி போய் உன் கம்பளை கொண்டாந்து கொடுத்துட்டு அதோட இந்த வீட்டுக்கும் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு தலை முழுகிட்டு போயிடுறேன். போதுமா? தலை முழுக போறியா? நான் இப்ப என்ன சொன்ன தலை முழுகுறவா? அடகு வச்சுக்கிற கம்பளை முழுகிட்டு போது அதை மூட்டு குடிடின்னு சொன்னேன், அதுக்கு எதுக்குடி தலை முழுகுறவா? அம்மா, நீங்க முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் மாறிட்டீங்க. எனக்கு நல்லா தெரியுது. உங்க மகன் கூட மாறி போச்சு. இப்பெல்லாம் உங்க மகன் முக்கியமா இல்ல, உங்களுக்கு உங்க மருமக தானே முக்கியமா போயிட்டா. அதனால தானே இப்படி எல்லாம் பேசுறீங்க.
ஏட்டி நான் இப்ப என்ன சொல்லிவிட்டு நீ இப்படி பேசுறவா? அப்படின்னா இல்லட்டி, எனக்கு தெரியுமா, நீங்க இல்லைன்னு சொன்னாலும் ஒன்னும் அதுதான், உங்களுக்கு நான் முக்கியம் இல்லாம போயிட்டேன். இப்ப நான் என்ன சொன்ன நீ எப்படி கோவப்படுதா? சரி சரிம்மா சரி, திரும்ப நாம வேற ஏதாச்சும் பேசுவோம், அந்த கதை வேணாம், விட்டுடு சரியா? சரி சொல்லுங்கம்மா. சரி அது கூட கழுத, உன் மாமியார் ஒத்தையில கடந்து கஷ்டப்பட்டு இருக்காங்களே, அவங்களை கூட்டிட்டு வந்து உன் கூடவே வச்சுக்கிட்டு சோறு ஆக்கி போட்டுக்கிட்டீங்கன்னா உனக்கு கொண்டு உன் கூட மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு ஒத்தாச்சியே கிடப்பாங்கல்ல, உனக்கு நேரம் போகிறது தெரியாதுல்ல கண்ணே. ஏம்மா என் மாமியார் பத்தி பேசாத, அவங்களால தான் எல்லாரும் வினையும் வந்துச்சு. அந்த மாமியார் கிளவி அன்னைக்கு வீட்டுக்கு வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச வச்சுட்டே, நீ போகும்போது ஒரு பாய் கூட சொல்லாம நீ பாட்டுக்கு புறப்பட்டு போயிட்ட. நீ மட்டும் அங்கே இருந்திருந்தா நான் எவ்வளவோ நல்லா இருந்திருப்பேன். இப்ப பாரு, அங்கேக்கும் இங்கேக்கும் நான் தான் அலைஞ்சிட்டு கிடக்கேன். என் மாமியார் கிழவி ஒரு வேலைக்கும் லாய்க்கு கிடையாது. நீங்க வந்து அங்க இருக்கையில நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? எல்லா வேலையும் நீங்க செஞ்சுக்கிட்டு நான் ராணி மாதிரி வேணியை நல்லா பாத்துக்கிட்டீங்க. அப்படியே ஒண்ணு அற விட்டு வச்சுக்க அவ்வளோ இருக்கியா? ஏட்டி உன் வீட்டுல வேலை செஞ்சுட்டு வேலைக்காரி ஆட்டமா இருக்கிறதுக்காண்டியா நான் அங்க வந்து இருந்தேன்? ஏதோ வேண்டாத வேலை, என் மருமக கூட சண்டை போட்டுக்கிட்டு மனசு தெரியலையான்னு உன் வீட்டுக்கு புறப்பட்டு வந்தேன். நீ என்னடானா பாத்திரம் கழுவு, துணியை தோவி, வீட்டை கூட்டு, அத்தை பெருக்கு இத்தை பெருக்குன்னு எல்லாத்தையும் போய் போய் எல்லா வேலையும் என்னதான் வாங்கிக்கிட்டு வா. என்னம்மா நீங்க, நான் உங்களை போய் வேலைக்காரி மாதிரி நடத்துவனா? ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அங்க வந்ததும் ஒரு விதத்துல நல்லதான் போச்சு. கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் கடைசி வரைக்கும் புள்ள வீட்டுல தான் கிடக்கணும்னு என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி அன்னைக்கு உன் மாமியார் கேள்வி பேசி விட்டாங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே அந்த கிழவிதான். அதனால தான் நான் இங்கே கிளம்பியே வந்தேன். நீங்க மட்டும் அங்கே இருந்திருந்தா நான் எதுக்கு இங்கே கிளம்பி வர போறேன்? ஒரு விதத்துல உன் மாமியார் காரிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்க வந்து பேசலன்னா என் மனசு இப்படி மாறி இருக்காதுல்ல. இவ்வளவு நாளா என் தங்கமான மருமவளை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அதை சரியா புரிஞ்சுக்க வச்சிருக்க உன் மாமியாருக்கு தான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஐயோ என்ன அம்மா ரூட்டு மாறுது. சரி விடுங்கம்மா, இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசிக்கிட்டே? அம்மா எனக்கு வயிறம்ப பயங்கரமா பசிக்குமா. அண்ணனா ஆட்டுக்கறி எடுத்துட்டு வர சொல்லியிருந்தீங்களே, எடுத்துட்டு வந்துச்சா இல்லைன்னு கேளுங்கம்மா. அதெல்லாம் உன் அன்னிக்காரி அப்பவே செஞ்சு வச்சுட்டு இருப்பா. இரு நான் போய் போட்டு கொண்டு வரேன். நீங்க இருங்கம்மா, அண்ணி கிச்சன்ல தான் கிடப்பாங்க, நான் அவங்க கிட்ட சொல்லுறேன், அவங்களே போட்டு கொண்டு வருவாங்க. அண்ணி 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 அண்ணி. இவ எதுக்கு இப்ப பன்னி மாதிரி கத்திக்கிட்டே கிடக்கான்னு தெரியலையே. உன்னா அண்ணி அண்ணி எதுக்கு எடுத்தாலும் ஏன் தான் இப்படி என் உசுர் எடுக்கிறதாவது தெரியல. என் உசுர் எடுக்கிறதுனே ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கா. கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்கலான்னு பார்த்தோம், அதுக்கு கொடுத்து வைக்கல. என்னதை செய்யறதோ. என்ன அண்ணே ஆட்டுக்கறி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிச்சு, அதை ஆக்கி வச்சுக்கலாம் இல்லையா? அதெல்லாம் நான் அப்பவே ஆக்கி வச்சுட்டே, வந்து கொட்டிக்க. என்னது கொட்டிக்கவா? சாச்சே அப்படி இல்லை மராதா, அது ரொம்ப குட்டின்னு சொன்னேன். சரி அண்ணி, எனக்கு ஒரு பயங்கரமா பச்சிக்கு ஒரு தட்டுல கொஞ்சோண்டு சோறை போட்டு ஒரு கிண்ண நிறைய கறி அள்ளி போட்டு அப்படி நடு வயிற்றுல குழம்பு ஊத்தி கொண்டு வாங்க போக. இதை கூடவா நான் செய்யணும்? அதான் ஆண்டவன் கை கால் ரெண்டு நல்லா தானே கொடுத்துருக்கான், போய் போட்டு திங்க வேண்டித்தானே. ஏன் உசுர் எடுக்கிறதுக்குனே வந்து சேர்ந்துருக்கு. ஏமா பாத்தியம்மா உன் மருமவளை மனசுக்குள்ள என்னை பத்தி எதை திட்டிக்கிட்டே போறாங்க பாரு. ஏட்டி அந்த பொண்ணை பார்த்து அப்படிலாம் சொல்லாதடி, ரொம்ப தங்கமானவன், தாங்கு தாங்கன்னு தாங்குவ பாத்துக்க. அம்மா போதும் நிப்பாட்டுங்க. ரெண்டு தங்க கம்பளை கொடுத்தா உடனே அவங்க தங்கமானவங்க ஆயிடுவாங்களோ? சும்மா அருமை பெருமெல்லாம் ஒரு அளவோடு இருக்கட்டும். இந்தாம்மா ராதா. அம்மாடி மருமவள என்னமாச்சு, முகல ஒரு மாதிரியா கிடக்கு? ஆமாத்தே, இடுப்பு கொஞ்சம் பூ போல வலிக்கு, அதே உடம்பு முடியாம கொஞ்சம் படுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளாத்தே உங்க மக பச்சிக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டாலே.
ஐயோ என் மடி மருமவள, உனக்கு உடம்பு முடியலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எல்லா வேலையும் நானே செஞ்சிருப்பல. நீ ஒழுங்கா படுத்து ரெஸ்ட் எடுந்தானே சொல்லிட்டு கிடக்கேன். அதை விட்டுட்டு எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கேன். வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேட்குறீங்கச்சி. பரவாயில்ல இருக்கட்டும், அதை எல்லா வேலையும் முடிச்சிட்டல, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா எல்லாம் சரியா போயிடும். என்ன பார்த்துட்டு நிக்கீங்க? சோறு வச்ச தண்ணி வைக்கணும்னு உங்க வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்க்கலையோ? பண்ணிக்கலாம், தண்ணி வைக்க சொல்லி ஒன்னும் சொல்லி கொடுக்கல. அம்மா பாத்தியம்மா உன் மருமவள சாப்பாடு தொண்டையில சிக்கிக்கிட்டு நான் சாகணும்னே அவங்க வேணும்ட்டே குடிக்க தண்ணி கூட கொண்டு வந்து கொடுக்கல பாத்துக்க. சட்டி அவளை வேலை செய்ய முடியாம உடம்பு அலுப்புல கிடக்கா, அவளை போய் இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லிட்டு கிடக்கவா? அம்மா அத்தனை நடிப்புமா நடிப்பு, அவங்க நடிப்பெல்லாம் நம்பாத. வேலை செய்யுது இவ்வளவு நாள வேலை செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு என்ன திடீர்னு வேலை செய்ய முடியலையா? எல்லாம் நான் ஊர்ல இருந்து வந்திருக்கல, எனக்கு வேலை செய்யணும்னா அவங்களுக்கு மனசே வராது பாத்துக்க. அதனாலத்தே உன் முன்னாடி இப்படி எல்லாம் உடம்பு முடியாத மாதிரி சீனை போட்டுட்டு கிடக்காத. நீ அதை அப்படியே நம்பிட்டு கிடக்க. எனக்கு விக்கல் வந்தது காரணமே உன் மருமகத்தியா. வேணும்ட்டே சாப்பாடு தொண்டையில சிக்கிக்கிட்டு நான் சாகணும்னு என்னை திட்டிக்கிட்டே போயிருக்காங்க. அதனாலத்தே விக்கல் நக்கு நக்குன்னு வந்துட்டே கிடக்கு பாத்துக்க. செட்டி என்ன மண்ணி உசு உசுன்னு பாம்பாட்டம்? உசுவே போட்டாலும் தசு புசுன்னு தான் போகும். நீ எதுக்கு இப்ப உசு உசுன்னு சொல்லிட்டு இருக்க? சட்டி பின்னாடி பாருடி. பின்னாடி என்ன பூதமா இருக்கு? என்னது பூதமா? யார் பூதம்? பூதம் இல்ல, நீ சாதம். இன்னும் கொஞ்சம் சாதம் கொண்டு வர சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்க சட்டுன்னு தண்ணி கொண்டு வந்துட்டீங்களா? சரி சரி கொடுங்க, விக்கே நின்று போச்சு பாத்துக்கிடுங்க. இந்தா. இப்படி எல்லாம் முறைச்சா உடனே நாங்க பயந்துருவோமா? எம்மா உன் மருமக கிட்ட சொல்லி வை, ஒரு மாதிரி தான் பாத்துக்கிட்டே கிடக்காங்க எப்ப பார்த்தாலும். இந்தா இரு, அவளே கூப்பிடுறேன், நீ உன் வாயில சொல்லிடு. இருக்கட்டும் இருக்கட்டும், பசிக்குது, முதல்ல சாப்பிட்றேன். அவ்வளவு பயம் இருக்குமா அவளுக்கு? ஐயோ எம்மா பசிக்குதே, எப்பா பசிக்குதே, வயிறு கவா கவானுதே, கடவுளே பசிக்குதே.
அதே அதே கரெக்டு.
என்ன கரெக்டே?
இல்லட்டி இப்ப நீ ஒரு டைலாக் சொன்ன பாத்தியா, இதே டைலாக்க கையில பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பி ரோடு ரோடா போனீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு சொன்னேன்.
என்ன கடுப்பேத்துறீங்களா? வயிறு கவா கவானுது. உன் மருமக எப்பதான் வந்து சோறு பொங்கி போடுவான்னு தெரியலையே. ஒழுங்கா அவளுக்கு போன போட்டு எப்பதான் வருவான்னு கேளுங்க.
ஏட்டி அந்த புள்ள வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு கடை வேலையும் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. உனக்கு கை கால் நல்லா தானே இருக்கு, நீ சோறு பொங்கி திங்க வேணாம் தானே? அவ்வளவு வேணாடி உனக்கு உடம்பு சோம்பேறித்தனம். அந்த புள்ள கடை வேலையில செஞ்சு முடிச்சுட்டு எப்ப கிளம்பி வந்து எப்ப சோறு பொங்கி கொடுக்குறது? அது வரைக்கும் பட்டினியா இருந்தாலும் அமைதியா உட்காருப்பியோ? பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னா தானே சாப்பாடு வந்து தட்டுல ஏறி உட்காந்துக்குமா? நாம தான் சமைச்சு சாப்பிடணும், அது முதல்ல தெரிஞ்சுக்க.
இங்க பாருங்க, நான் பட்னியா கடந்தாலும் சரி, இல்ல சட்னியை நக்கிட்டு உட்காந்துருந்தாலும் சரி, ஆனா நான் மட்டும் சமைச்சு சாப்பிட மாட்டேன். அவ வந்து சமைக்கட்டும், அவ வேலை தானே அதெல்லாம். இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடை வேலைக்கு போய் செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் இங்க சமைக்காம அவ நேரடியாக கடைக்கு போயிருக்கா. எவ்வளவு கொழுப்பு அவளுக்கு. வரட்டும் வரட்டும், அவ வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டிட்டு திரியிறா பாரு, அந்த இடுப்பு எலும்பு உடைக்காம விட மாட்டேன். வரட்டும் வரட்டும்.
நீ அடங்க மாட்டி, நீ எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டேன். அவ்வளவுதான் நீ, அவ்வளவுதான்.
அங்கிள்.
அடடே வா மருமவளே வா, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். 100 ஆயுசு போ, கரெக்டா வந்துட்டேன். வாமா வா.
என்ன மருமவளே, ஏன் உன் முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள், நான் நல்லாதே இருக்கேன்.
ஆமா, இதுக்கு வியாபாரம் எப்படி போச்சு?
வெறுப்பா போச்சு, என்ன பண்றது, சும்மா இருந்தேன்.
நான் தான் முன்னாடியே சொன்னல, என்னதான் ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் அந்த கடை ஓடாதுன்னு. கடையை கட்டி கடைசியில அந்த காசு தான் நஷ்டம்.
வாய மூடி. ஆமாடி, இவ கிடக்குற பைத்தியக்காரி, இவ சொல்றதுல நீ பெருசா எடுத்துக்காத. உன் தைரியம் தன்னம்பிக்கையும் என்னைக்கு தளர விடாத. நமக்கே தெரியாது நாளைக்கு அது நமக்கு என்ன கொடுக்கும்னு தெரியாது. அதனால எப்பவும் தைரியமா தன்னம்பிக்கையா இருக்கணும்.
ஆச்சே அங்கிள், அதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, பாத்துக்கிடுங்க. எப்பவுமே ஹோட்டல் கடைனா எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரி இருக்காது, முன்ன பின்ன இருக்கும். அது எனக்கும் நல்லா தெரியும். முன்ன மாதிரிலாம் இப்ப வியாபாரம் ஆகிறது கிடையாது. ஏன்னா எல்லாம் ஆன்லைன்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த பொட்டேட்டோ டொமேட்டோன்னு ஆன்லைன்ல ஆப் எல்லாம் வந்துச்சா, அந்த ஆப்ல வித விதமா சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அதனால தான் நம்ம கடையில ஹோட்டல் வியாபாரம் பெருசா ஆக மாட்டேங்குது.
ஆமா, இல்லைன்னா மட்டும் 7 அடுக்கு மாடி கட்டி போடுவா.
இதாம்மா நம்ம ஆளுங்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே இதுதான். பக்கத்துல இருக்கிறதே அருமை தெரியாது. 10 கிலோமீட்டருக்கு தூரம் அந்தாண்ட பக்கம் இருக்கு பத்தியா, அதை தேடி கண்டுபிடிச்சு போய் வாங்குவாங்க. இதுதான் நம்ம ஆளுங்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே. நீ கவலைப்படாத, நம்ம கடை கூடிய சீக்கிரம் டெவலப் ஆயிடும், சரியா?
ஆ சரிங்க அங்கிள், உடம்பெல்லாம் கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதனால தான் ஒரு மாதிரியா இருக்கு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
வடை பாயசத்தோட மேடம் விருந்து சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கீங்களே, அதை வயிறார சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் வெத்தலை பாக்குக்காக உட்காந்துட்டு கிடக்கும்.
வாய மூடு. உன் அத்தை கறி சரியான சோம்பேறிமா. அடுப்பு பத்த வச்சு சோறு ஆக்குறதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு அமுக்கு சட்டியாட்டம் ஒரே இடத்துல அழுத்து பிடிச்சிட்டு உட்காந்துட்டு கிடக்கா.
சரி விடுங்க அங்கிள், கவலைப்படாதீங்க. இந்த கடைக்கு செஞ்சு கொண்டு போன இட்லி சட்னி சாம்பார்லாம் மீதியா இருக்கு, எல்லாம் இந்த கட்டப்பையில இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
அப்படியே மருமோளே.
என்ன நொப்படியா, காஞ்சி போன இட்லியும் தீஞ்சு போன தோசையும் இவ கொண்டாந்து போடுவா, அதை நான் திங்கணுமா? ஏட்டி, உங்ககிட்ட நேற்றுக்கே சொன்னல, வீட்டில் இருக்கிற வேலையில செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடையை திறக்க போவனே. அதை விட்டுட்டு நேரா கடையில போய் உட்காந்துட்டு இப்படி பொழுது போனதுக்கு அப்புறம் வந்தா என்னடி அர்த்தம்? வீட்டில் இருக்கிற வேலையில யார் எடுத்து போட்டு செய்வா?
எத்தே நேரம் ஆயிடுச்சு, அதனால தான் அவசர அவசரமா கிளம்பி போனேன். அதுக்கு போய் இப்படி கோச்சிக்கிறீங்களே. உங்களுக்கு சாப்பாடு வேணும்னு ஒரு வார்த்தை போனை போட்டு சொன்னீங்கன்னா நான் வெளியே ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
இதான் எப்பவுமே ஹோட்டல் கடைக்காரங்க அவங்க ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, அடுத்த ஹோட்டலில் தேடி போய் தான் சாப்பிடுவாங்களாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க ஹோட்டலில் இருக்கிற சாப்பாடு சுமாராக தான் இருக்குமா. அதுதான் மக்களுக்கு ஏமாத்தி வித்துட்டு கிடக்காங்க. அதே வழிதான் நீயும் பார்க்கற. உன் ஹோட்டல் கடையில் மிச்சமான இட்லியும் தோசையும் கொண்டாந்து எங்க தலையில கட்டலான்னு பாக்குறியா? நாங்க என்ன நாயா சொல்லிட்டி?
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுறவா?
இவ செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செஞ்சிருந்தா நான் ஏன் எப்படி பேச போறேன்?
சித்தி, நான் ஒரு நாள் புள்ள வராம போயிட்டேன்னா அப்ப சாப்பாடு சாப்பிடாம ஒரு நாள் புள்ள பட்னியாவை கிடப்பீங்க. எடுத்து போட்டு சமைச்சு சாஞ்சி சாப்பிடுவீங்கல்ல, அதே மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு வேளைக்கு சமைச்சு சாப்பிட வேண்டியதானே அத்தே.
நான் இதுக்கு சமைக்கணும்? இந்த சமைக்கிறது, பெருக்கிறது, கழுவுறது இதெல்லாம் உன் வேலை, என் வேலை கிடையாது. இதுக்குதான் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
கெட்டி, அந்த புள்ளைய நாம ஒண்ணும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரல, உன் மவன் தான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான். அதை ஞாபகம் வச்சுக்க.
ஆக மொத்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அப்ப இந்த வீட்டுல இருக்கிற வேலையில அவ தானே செய்யணும். இவ போய் இஷ்டத்துக்கு வெளியே சுத்திட்டு வருவா, நான் இந்த வீட்டுல இருக்கிற வேலையில செய்யணும். இவ வீட்டுக்கு வந்து என்னையே அதிகாரம் பண்ணுவா.
ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்ப என்ன இந்த வீட்டு வேலை செய்யணும் உங்களுக்கு அதானே? இது கூடிய சீக்கிரம் நான் ஒரு முடிவு கட்டுறேன், போதுமா? இப்போ கடைக்கு கட்டி வச்சிருக்க இட்லி தோசை எல்லாம் இருக்கு, வேணும்னா எடுத்து போட்டு சாப்பிடுங்க, வேண்டாம்னா தண்ணி குடிச்சிட்டு கவுந்து வச்சுட்டு படுங்க. எனக்கு உடம்பு டயர்டா இருக்கு, நான் போய் படுத்து தூங்க போறேன்.
எவ்வளவு கொழுப்பு பத்தீங்களா?
இஷ்டமா இருந்தா சாப்பிடு, கஷ்டமா இருந்தா கிளம்பி போன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க மருமக.
அதே தான் நானும் சொல்றேன். நான் போய் சாப்பிட போறேன், வேணும்னா சாப்பிடுவா, இல்லாட்டி மருமக சொன்ன மாதிரி தண்ணி குடிச்சுட்டு மல்லாங்க படுத்து தூங்கு வா.
எவ்வளவு கொழுப்பு இந்த மனுஷனுக்கு. திங்கிறதுக்கு சோறு கொடுத்தா போதும், உடனே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. உடம்பு பூரா சுகர் வச்சுக்கிட்டு சோறு கேக்குது. இவருக்கெல்லாம் பொண்டாட்டி முக்கியம் இல்லை, சோறு இருந்தா போதும் சொர்க்கம். ஆளை அவரையும் பாரு. ஆஞ்சு போன தீஞ்சு போனதெல்லாம் கொண்டாந்து கொடுத்தா நான் என்ன சாப்பிடணுமா? எனக்கு என்ன தலையேத்தா? நெவர், நான் சாப்பிட மாட்டேன். பட்டினியை கடந்து சட்னியை குடிச்சிட்டு செத்தாலும் பரவாயில்லை, இவ கொண்டாந்து இட்லியை மட்டும் சாப்பிட மாட்டேனே.